உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆதாரங்கள் வெளியாகி இருக்கின்றன. நான் திரு விஜய் அவர்களை பார்த்து கேட்கின்றேன். விஜய் அவர்களை கூட நான் வந்து கொஞ்சம் கணக்குல சேர்த்துக்கலாம் போல இருக்கு. இந்த ஆதவ அர்ஜுனாவை எல்லாம் பார்த்து கேட்கின்றேன், துளியும் வெட்கம் இல்லையா உங்களுக்கு என்று. துளி கூட வெட்கம் இல்லாம நேற்று ஊடக விவாதங்களிலும் சரி, பேட்டி கொடுக்கின்ற பொழுதும் சரி, பச்சையா பொய் சொல்ல எப்படி இவர்களால் முடிகிறது? அதாவது வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதாங்க, இதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்கிறார்கள். ஏராளமான கட்சிகள் தொடர்ந்து, பல்வேறு கட்சிகள் தொடர்ந்தார்கள், பலரும் போய் அணுகினார்கள். அப்படி பல்வேறு கட்சிகளும் தொடர்ந்த வழக்கு, ரைட். நேத்து உச்ச நீதிமன்றத்துல அதுல ஒரு இடைக்கால தீர்ப்பு வந்திருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய அந்த சட்ட மசோதாவிற்கு ஒரு இடைக்கால தடைன்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த மாதிரி ஒரு தடை வந்திருக்கிறது. அது வரவேற்புக்குரியது, பாராட்டுதலுக்குரியது. இந்த இடைக்கால தீர்ப்புக்கு முற்று முழுவதுமாக ஏதோ தவெக தான் சொந்தக்காரர்கள் போல, உண்மை என்ன, சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடந்துச்சு, குறைஞ்சபட்சம் லைவ் லாவை பார்த்தா விஷயம் தெரிஞ்சிருக்கும், பாரன் பெஞ்சை பார்த்தா விஷயம் தெரிஞ்சிருக்கும். இவங்க இவங்க பண்ற அட்ராசிட்டி இருக்குல்ல, அளவே இல்லாம போயிட்டு. இப்ப நம்ம சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடந்துச்சு, எந்தெந்த வழக்கறிஞர்கள் வாதாடினார்கள், இந்த வழக்கு உள்ளபடியே யாருடைய வழக்கு, சுப்ரீம் கோர்ட் யாருடைய வழக்கை எடுத்திருக்குது, சுப்ரீம் கோர்ட்டுடைய அந்த இடைக்கால தீர்ப்புல என்ன சொல்லி இருக்கிறாங்க, எல்லாத்தையும் விரிவாக ஆதாரங்களோடு நாம் இந்த வீடியோவில் பேச இருக்கணும். எனக்கு எந்த தனிப்பட்ட விருப்ப விருப்பம் கிடையாது, விஜய் மீதோ அல்லது தவெக மீதோ எனக்கு எந்த வன்மமோ கோபமெல்லாம் கிடையாது. ஆனா ஆதவ அர்ஜுனா போன்றவர்கள் பச்சா பொய் சொன்னாங்கன்னா உடைக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது என்பதற்காக நான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன் என்பதை சொல்லிக்கொண்டு வீடியோக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். அதாவது நேற்று முன்தினம் பதினாறாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வருகின்ற பொழுது இந்த வழக்குல யாரெல்லாம் ஆஜராகிறாங்க, யாருக்கெல்லாம் வாதாடுவதற்கு நீதிபதி அனுமதி கொடுத்தார் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். நேற்று பதினேழாம் தேதி இடைக்கால தீர்ப்பு வருது. அதுக்கு ஒரு நாள் முன்னாடி என்ன நடந்துச்சு கோர்ட்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரு கபில் சிபல் அவர்கள் வாதிடுகிறார். வழக்கு யார் போட்ட வழக்கு, ஏராளமான பெட்டிஷனர்ஸ் போட்டாங்க, எல்லாத்தையும் எடுக்க முடியாது அப்படிங்கிறாரு நீதிபதி. ஏன் நூத்துக்கணக்கான பேர் போட்டிருந்தாங்கன்னா என்ன பண்றது? அப்ப என்ன பண்றாங்க, Asaduddin Owaisi versus Union Government of India, நீங்க எல்லாம் வந்து அதுல என்ன செஞ்சுங்க, உங்களுடைய இதை வந்து கருத்துக்களை வந்து லெட்டரா கொடுங்க நேற்று தீர்ப்பிலே சொல்லியிருக்காரு. அதுக்கெல்லாம் நான் பின்னாடி வர்றேன். அப்போ வாதிடுகின்ற பொழுது எல்லோருக்கும் வாதிட அனுமதி தர முடியாது, யாரெல்லாம் வாதிட போறீங்க அப்படின்னு வருகின்ற பொழுது திரு கபில் சிபல் அவர்கள் ரைட் வாதங்களை வைக்கிறார். திரு ராஜீவ் தவான், திரு அபிஷேக் மனு சிங்வி, திரு சி யு சிங், திரு வில்சன். அரசியல் கட்சியின் சார்பாக நான் ஆஜராகிறேன் என்பதை சொல்லி ஆஜரான ஒரே வழக்கறிஞர் யாருன்னு கேட்டீங்கன்னா திரு வில்சன் அவர்கள். இப்ப அவங்க யாரை கிளைம் பண்றாங்கன்னா, அபிஷேக் மனு சிங்விய நாங்கள் நியமித்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளைம் பண்றாங்க. அபிஷேக் மனு சிங்வியை இதே வழக்குக்காக ஏராளமான பேர் புக் பண்ணியிருந்தாங்க, இவங்களும் புக் பண்ணியிருக்காங்க. ரைட், இருக்கட்டும், எனக்கு அதுல கூட பிரச்சனை இல்லை.
இப்ப வாதிடுகின்ற பொழுது அவர் தவெகவின் சார்பாக வாதிடுகிறேன் அங்க ஏதாவது சொல்லியிருக்காருன்னா அப்படி எதுவும் சொல்லல, பதிவு பண்ண அந்த ரெக்கார்டு இல்லை. இப்ப வில்சன் அவர்கள் வாதிடுகிறார். வில்சன் அவர்கள் போகின்ற பொழுது மாண்புமிகு நீதிபதிகள் கேட்கிறார்கள், நீங்கள் எந்த தரப்பிற்காக வாதிட வருகிறீர்கள் அப்படின்னு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் சீனியர் அட்வொகேட் வழக்கறிஞர் வில்சன்ட்ட கேட்கிறாங்க. அப்ப வில்சன் அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார், சார் நான் வந்து ரெண்டு பேர் எங்க தரப்புல ரெண்டு பேருக்காக நான் ஆஜராகிறேன். ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் கட்சிக்காக நான் வாதிடுகிறேன். இன்னொன்று எங்களுடைய நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினரும் இந்த வகுப்புவாரிய சட்ட மசோதாவிற்காக ஒரு ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி போடப்பட்டுச்சு. அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியினுடைய உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய திரு ஆ ராசா ஆ ராசா அவர்களுக்காகவும் நான் வாதிட வந்திருக்கிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது தென் நான் நாங்க வந்து உங்களை அலோவ் பண்றோம் என்று நீதிபதிகள் சொல்லுகிறார்கள். அதன் பிறகுதான் அலோவ் பண்றாங்க, நீங்க வாதிடுங்கள் அப்படிங்கிறாங்க. இப்போ அவர் தன்னுடைய வாதங்களை வைக்கிறார். அவர் வைத்த வாதங்கள் என்ன அப்படிங்கறதை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்லயே காட்டுறேன். ஸ்கிரீன்ல எல்லாத்தையும் நான் காட்டிடுறேன். ஏன்னா நம்ம இவங்கள மாதிரி நம்மளும் நினைச்ச கூடாது, நம்ம வாய் புளித்தோ மாங்காய் புளித்தோன்னு பேச முடியல, வாய்க்கு வந்து சொல்ல முடியல. எஸ், இது வந்து எல்லா லைவ்லா bar council bar and bench எல்லாத்துலயும் வந்து இது வந்து பதிவானதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். சரியா? அதுல என்ன வருது பாருங்க, சீனியர் ஸ்கிரீன்ல வருது பாருங்க. Senior advocate P Wilson and Huzefa Ahmadi echoed these concern, arguing that this criterion imposes unconstitutional religious test. நீங்க வந்து எதை சொல்றாங்க, நீங்க வந்து ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமியராக ஒருவர் பிராக்டிஸ் பண்ணியிருந்தா மட்டும்தான் வகுப்பு செய்ய முடியும் என்பதெல்லாம் பொருந்தாத சட்டங்கள், பொருந்தாத வந்து திருத்தங்கள் அப்படின்னு சொல்லி வாதிடுகிறார்கள். மற்ற வழக்கறிஞர்கள் வாதிட்டதே இவங்களும் மேற்கோள் காட்டி எஸ் இதுல இது வந்து எங்களுடைய கருத்தும் இதுதான், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்கிறார்கள். The court noted that only eight of twenty-two members of the Central Waqf Council are Muslim under the new law. That means புதிய இந்த சட்ட திருத்த மசோதா அமல்படுத்தப்பட்டால் மத்திய அரசினுடைய வகுப்பு வாரியம் இருக்கு இல்லையா, அதுல இருபத்தி ரெண்டு உறுப்பினர்களில் எட்டு பேர் மட்டும்தான் யாராக இருப்பார்கள், இஸ்லாமியர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் எல்லாம் only eight of twenty two members of the Central Waqf Council are Muslim, மற்றவர்கள் so eight are Muslim here என்று justice P V Sanjay Kumar வந்து கேட்கிறாரு. Yes, correct, this is a complete take over through nomination அப்படின்னு கபில் சிபல் வாதிடுகிறார். இப்போ அங்க வாதிட்டவர்கள் இவங்க எல்லாம் தான். இந்த வாதங்களை எல்லாம் கேட்டுக்கிறார். கேட்டுக்கிட்டு துஷார் மேத்தா அரசு தரப்பு வழக்கறிஞர், அவர் என்ன சொல்றாரு, துஷார் மேத்தா இல்லைங்க, இவங்க எல்லாரும் வாதிடுறாங்க. நேற்று இது நேற்று முடிஞ்சு, முந்தா நாள் முடிஞ்சது, நேற்று ஆரம்பிக்கிறாங்க. நேற்று ஆரம்பிக்கும் போது அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு, இத்தனை பேர் வாதிடுகிறார்கள், இவர்கள் பெரும்பாலானவர்கள் இஸ்லாமியர்களே அல்ல, இஸ்லாமியர்களாகவும் இஸ்லாமியர் தொடர்புடையவர்களாகவும் மட்டும் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் நீங்க அந்த வழக்கை வந்து நீங்க என்ன செஞ்சுக்கணும், எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று துஷார் மேத்தா ஒரு வாதம் வைக்கிறார். சரி, அப்படியே செய்வோம் அப்படின்ட்டு அவங்க என்ன செய்றாங்க, கோர்ட்டு நீங்க இந்த வழக்குல வந்து நாங்க வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. நான் தீர்ப்போட இதை வந்து உங்களுக்கு காட்டுறேன், அதுல நீங்க ஸ்கிரீன்ல பாருங்க. அதுல என்ன சொல்றாங்க, ஐந்து பேரை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்றாங்க, it is agreed by the learned counsel for the petitioners that the following five writ petitions may be treated as lead cases. இந்த ஐந்தையும் நாங்கள் பிரதான வந்து இது இது தொடர்பான வழக்குகளாக எடுத்துக்கொள்கிறோம், இன்க்ளூடிங் டிவிகே உள்ளிட்ட எல்லா மற்ற கட்சிகளுடைய, இது நேத்து இடைக்கால தீர்ப்புல சொன்னது, எல்லாத்தையும் நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுங்க, நாங்க உங்க கருத்துக்களை எடுத்துக்கிறோம். ஆனா எல்லோருடைய கருத்துக்களையும் கேட்டுட்டு தான் வழக்கு நடத்த முடியாது, எல்லோரும் இத்தனை பேர் வழக்கு போட்டிருக்கீங்க, அதனால் நாங்க ஐந்து பேருடைய வழக்குகளை மட்டும் பிரதான வழக்குகளாக கன்சிடர் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னு கோர்ட் சொல்லுது. அந்த அஞ்சு பேர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, Arshad Madani versus Union Government of India, Mohammed Jameel Merchant versus Union Government of India, Mohammed Fazul Rahim versus Union Government of India, Sheikh Nurul Hasan versus Union Government of India, Asaduddin Owaisi versus Union Government of India. இந்த ஐந்து பேருடைய வழக்குகளையும் நான் ஸ்கிரீன்ல அந்த அஞ்சையும் தெளிவா காட்டுங்கப்பா, பாத்துருங்க. இந்த ஐந்து பேருடைய வழக்குகளையும் நாங்கள் மூல வழக்குகளாக பிரதான வழக்குகளாக எடுத்துக்கிறோம், மற்றவங்க எல்லாம் நீங்க என்ன செய்யுங்க கொடுங்கன்னு இது நேத்து சொல்றாங்க. முந்தா நாள் வாதிடுகின்ற பொழுது கட்சியின் சார்பாக வாதித்த ஒரே வழக்கறிஞர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய திரு பி வில்சன் அவர்கள். நான் என்ன சொல்றேன், நான் பாராட்டுறேன், நான் வந்து எனக்கு இதுல எந்த இதுவும் கிடையாது. நீங்க வந்து தவெக வந்து இஸ்லாமியர்களோடு நிற்க வேண்டும் நான் விரும்புகிறேன், நீங்க வாங்க, இஸ்லாமியர்களுக்காக நீங்க வந்து வழக்கு தொடுத்திருக்கிறீர்கள், நீங்களும் உங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அது மகிழ்ச்சி, பாராட்டத்தக்கது, வாழ்த்துக்கள். அதுல எனக்கு மாற்றுக்கிறது இல்லை, நான் எந்த உள்நோக்கத்தோடய வன்மத்தோடய பேசல. ஆனா நீங்க ஏதோ நீங்க போட்ட வழக்குலதான் அந்த வெற்றியே கிடைச்ச மாதிரி ஒரு உருட்டை உருட்டுறீங்கல்ல, அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இந்த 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 விவகாரத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு பத்து நிமிடம் பிரஸ் சந்திச்சு மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் வகுப்பாரிய சட்ட மசோதா என்னன்னு பேச சொல்லிருங்க. புஸ்ஸி ஆனந்த் பேசுவாரா? ஆதவர்ஜுனாவுக்கு பேச தெரியுமா? வகுப்பு வாரிய சட்ட மசோதா என்னென்ன திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க பேசுங்க. இப்ப ஏன் இந்த வேலை என்னன்னா, எப்படியாவது என்ன செய்யணும், நீங்க வந்து கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை பிரிக்கணுங்கிற கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைன்மெண்ட் இருக்குல்ல, அதை நோக்கி நகர்றீங்க. அது தப்பு. ஒரு ஒரு சிறுபான்மை சமூகத்துக்கு உளப்பூர்வமா நில்லுங்க, அதுதான் சரியானதாக இருக்கும். நீங்க நாடாளுமன்றத்துல ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில வந்து உறுப்பினராக இருக்கக்கூடிய ஆ ராசா அவர்கள் இந்த வழக்கினுடைய அத்தனை விவரங்களையும் தோண்டி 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 எடுக்கிறார். இந்த சட்ட மசோதா கொண்டு வரப்பட்ட போது மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் தூங்காமல் உட்கார்ந்து திருப்பி திருப்பி திருத்தங்களை கொண்டு வந்து வாதித்துக் கொண்டே இருந்தார்கள். இந்த பக்கம் மாநிலங்களவையில் திரு திருச்சி சிவா அவர்கள், மக்களவையில் திரு ஆ ராசா அவர்கள். ஆ ராசா வைத்த வாதம் என்னன்னா அது உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? மிக முக்கியமான ஒரு வாதத்தை வைக்கிறார். இந்த மசோதாவை அறிமுகப்படுத்தி பேசுகிறார் கிரண் ரிஜிஜு. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு ஆராசா. சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு பேசியதை முழு கவனத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆராசா மக்களவையில் பேசியது கேட்டுக்குங்க தவெக நண்பர்களும் மற்றவர்களும். நான் திருப்பி சொல்றேன், எனக்கு எந்த வெறுப்பெல்லாம் காழ்ப்புல நான் பேசலைங்க, தயவு செய்து நியாயமா பேசுங்க நான் சொல்றேன், அவ்வளவுதான். உங்களிடம் அன்போடு வைக்கக்கூடிய கோரிக்கை, நியாயமா பேசுங்க. கிரண் ரிஜிஜு பேசிக் கொண்டிருந்ததை முழுமையாக கேட்டேன். தனது துணிச்சலை பற்றி அவரே புகழ்ந்து கொண்டார். அவர் எப்படி இவ்வளவு துணிச்சலுடன் நாடாளுமன்றத்தில் அதீத கற்பனை கட்டுக்கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார் என நான் வியக்கிறேன். அமைச்சருக்கு நான் துணிச்சலுடன் சவால் விடுகிறேன். நீங்கள் இன்று பேசியதை, ஆராசா பேசுனதுங்க, நீங்கள் இன்று பேசியதை நாளை எழுத்து வடிவத்தில் எடுத்து வகுப்பு நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிக்கை குழுவிற்கு முன்பு அளிக்கப்பட்ட சாட்சியங்கள் மற்றும் ஆவணங்களை ஒப்பீடு செய்து பாருங்கள். உங்களுக்கு புரியுதா? அதாவது வகுப்பு நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிக்கை ஒண்ணு கொடுத்துச்சு. இந்த நாடாளுமன்ற ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி இருக்கு இல்லையா, அவங்க கூட்டுக்குழு ஒரு அறிக்கை கொடுத்துச்சு. அந்த அறிக்கை எதன் அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்டுச்சுன்னா, சாட்சியங்களை விசாரிப்பாங்க, கூப்பிட்டு கேட்பாங்க, உங்க கருத்தை சொல்லுங்கம்பாங்க, இதெல்லாம் கேட்டு இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறாங்க. கிரண் ரிஜிஜு அமைச்சர் பேசியதற்கும் இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு அளித்த ஆவணங்களுக்கும் கொஞ்சம் கூட என்ன இல்ல, சம்பந்தம் இல்லைன்னு ஆராசா குற்றம் சாட்டுகிறார். ஆவணங்களை ஒப்பீடு செய்து பாருங்கள், இரண்டு பதிவுகளும் ஒத்து போகுமானால் நான் எனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலக தயார் என்று சவால் விடுறார். அவ்வளவு துல்லியமாக ஜேபிசில என்ன இருக்குது அப்படிங்கிறத வைத்து கிரண் ரிஜிஜு ஜேபிசிக்கு முற்றிலும் முரணாக கருத்தை நாடாளுமன்றத்தில் பதிவு செய்கிறார், மக்களவையில் பேசுகிறார் என்பதை ஆணித்தரமாக ஒரு வாதங்களை வைக்கிறார். அவருடைய வாதம் பெரிய வாதம். நான் அதை வச்சேன்னா இங்க அதுக்கு என்ன ஒரு ஒரு மணி நேரம் பேசணும். அவ்வளவு பெரிய வாதத்தை ஆராசா வைத்தார். அதே மாதிரி திருச்சி சிவா நாடாளுமன்ற மாநிலங்களவையில் பிரமாதமா ஆர்குமெண்ட்ஸ் வைச்சார். அதுல கடைசியா ஆராசா ஒண்ணு சொன்னார், அதான் ரொம்ப முக்கியம், அவருடைய ஹைலைட்டான பகுதி. தயவுசெய்து கவனிங்க Tamil Kelvi சொந்தங்களை, எடுத்துட்டு போங்க எல்லாருக்கும் இந்த செய்திகளை. ஏன்னா நாட்டுல என்ன நடக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். அதுல சொல்றாரு, நிறைவாக உங்களுக்கு கவனப்படுத்துகிறேன். ஆராசா பேசுகிறார். சுதந்திரத்திற்கு பிறகு அப்போதைய இந்தியாவின் பிரதமர் அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் ஒரு கடிதம் எழுதினார். அப்போதைய பிரதமர் முதலமைச்சர்களுக்கு எழுதிய கடிதத்தின் அதிகாரப்பூர்வ பகிர்விலிருந்து நான் மேற்கோள் காட்டுகிறேன். அன்னைக்கு இருந்த பிரதமர் அன்னைக்கு எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் ஒரு லெட்டர் எழுதுறார். அந்த லெட்டர் என்னன்னு அவர் சொல்றாரு, தனியார் ராணுவத்தின் இயல்பில் இருக்கும் ஒரு அமைப்பு. உங்களுக்கு எதுன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தனியார் ராணுவத்தின் இயல்பில் இருக்கும் ஒரு அமைப்பு நிச்சயமாக கடுமையான நாஜி வழிகளை பின்பற்றுகிறது, நாஜி அமைப்பின் நுட்பத்தை பின்பற்றுகிறது என்பதற்கு எங்களிடம் ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன.
நாஜி கட்சி ஜெர்மனியை அழிவுக்கு இட்டு சென்றது. இந்த போக்குகள் இந்தியாவில் பரவி அதிகரிக்க அனுமதிக்கப்பட்டால் அவை இந்தியாவுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்றாலும் இந்தியா உயிர்ப்போடு நிற்கும் என ஐயமின்றி நம்பலாம். ஆனால் இந்தியா, ரொம்ப முக்கியமான லைன், இந்தியா மோசமான காயங்களை அடைந்திருக்கும். இந்தியா மோசமான காயங்களை அடைந்திருக்கும். எஸ், இன்னைக்கு அந்த காயங்களோடு இந்தியா நிற்கிறது. மோசமான காயங்களை அடைந்திருக்கும், மீள்வதற்கு நீண்ட காலம் எடுக்கும் என எச்சரித்தார் தேசத்தின் அன்றைய பிரதமர். யார் அந்த பிரதமர்? ஆராசா கேட்கிறார், யார் அந்த பிரதமர்? அந்த பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு. அவர் எந்த அமைப்பை பற்றி சுட்டிக்காட்டினார்? ஆர் எஸ் எஸ் என்ற அமைப்பை பற்றி சுட்டிக்காட்டினார். இந்த அரசாங்கத்தை நான் எச்சரிக்கிறேன், ஆர் எஸ் எஸ் உடன் இணைந்து பயணிக்காதீர்கள், அது தேசத்திற்கு நல்லதல்ல. இது மக்களவையில. மாநிலங்களவையில திருச்சி சிவா ஒவ்வொரு பில்லுக்கும் இது கொண்டு வந்தார். ஒண்ணு ஒவ்வொரு அமெண்ட்மெண்ட்டுக்கும் வந்து அப்போஸ் பண்ணார். இப்படி விடிய விடிய அங்கே போராடினார்கள். சட்டமன்றத்தில் ஒரு சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தார் முதலமைச்சர். எத்தனை ஆண்டு காலமாக இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க இவ்வளவு போராட்டம், இவ்வளவு இது, நீங்க வந்து அப்படி போற போக்குல வெற்றி வெற்றி வெற்றின்னு இந்த காசி பம்பு கடையில பாத்திர கடையில கப்பு வாங்கின கதையா பண்ணக்கூடாது. வெற்றி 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 யாரா பார்க்கானா பாரு, தூக்கு தூக்கு தூக்குனா இது என்னது இது? தயவு செய்து பிராக்டிகலா பேசுங்க, பிராக்டிகலா பேசுங்க. என்ன இஷ்யூ அதை பேசுங்க. நீங்க உங்களுடைய கட்சியின் சார்பாக சீனியர் கவுன்சில் ஆஜராகி உங்கள் கட்சி பெயரை சொல்லி எஸ் நான் தவெகவின் சார்பில் தான் ஆஜராகி வாதிட்டிருக்கிறேன் என்ற எவிடன்ஸ் இருக்கா? அப்படி ஏதாவது பேசுறாங்களாங்க? அவர் எல்லாருக்கும் ஆஜராவார். நீங்களும் எனக்கு அதுல எல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. நான் திருப்பி சொல்றேன், ஐயோ நீங்க அப்படி சொல்லவே இல்லை, உங்களுக்கு நீங்க கிளைம் பண்றீங்களா அந்த வருத்தம் எல்லாம் இல்ல. ஆனா நீங்க என்ன சொல்லணும், எஸ் இது கிடைத்த வெற்றி, நாங்களும் அதுல என்ன செஞ்சிருக்கிறோம், நாங்களும் வந்து ஆர்வத்தோட வகுப்பு வாரிய மசோதா கொண்டு வரப்பட்டிருக்குது. நீங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க, தவெக விஜய் களத்திற்கு வந்தாரா? அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு விஜய் வந்தாரா சொல்லுங்க. அப்புறம் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் மனசாட்சியோடு அரசியலை செய்யுங்கள் என்று நான் அன்போடு திருப்பி ரொம்ப பணிவோடு அன்போடு கேட்கின்றேன். நீங்க பெரியாரை கொண்டாடுகிறீர்கள், மகிழ்ச்சி. பாபா சாஹேப் அம்பேத்கரை கொண்டாடுகிறீர்கள், மகிழ்ச்சி. அம்பேத்கரையும் பெரியாரையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லுங்கள், நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன், மகிழ்ச்சி. உளப்பூர்வமாக சிறுபான்மை மக்களோடு, ஒடுக்கப்பட்ட மக்களோடு, விளிம்புநிலை மக்களோடு நில்லுங்கள், மகிழ்ச்சி. தமிழ் சமூகத்தினுடைய உரிமைகளுக்காக போராடுங்கள், மகிழ்ச்சி. ஆனா இந்த இந்த பஸ்ல கையை வச்சுட்டு தள்ளு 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 ஏ தள்ளு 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 கையை வச்சு தள்ளுற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு நான் தள்ளுனதுனாலதான் பஸ் ஸ்டார்ட் ஆச்சுங்கிற மாதிரி பேசுறதை விட்டுருங்க தயவு செய்து. அது ரொம்ப அருவருப்பாகவும் அசிங்கமாகவும் இருக்கிறது. நீங்க திமுக வழக்கு தொடரும் தொடரும் என்று அறிவித்தது எப்போது? விசிக அறிவித்தது எப்போது? தவெக அறிவித்தது எப்போது? டேட்டோட பேசுவோமா? வேண்டாம். என்னைக்கு இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது? நீங்க என்னைக்கு வழக்கு தொடர்வேன்னு சொன்னீங்க?
இல்ல, கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்து கொள்ளுங்கள் என்பதை மீண்டும் வலியுறுத்தி எனக்கு திருப்பி சொல்றேன், நீங்க நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க, அதுக்கெல்லாம் எனக்கு மகிழ்ச்சி. இந்தியா முழுவதும் நூற்றுக்கணக்கான பேர் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள், ரைட். ஆனால் நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு? இதான் நடந்துச்சு, இதான் ஃபேக்ட். இதை நான் உங்கள் முன்னாடி வைத்திருக்கிறேன் என்பதை மட்டும் சொல்லி தொடர்ந்து வந்து ஒன்றுபட்டு இப்ப எல்லாரும் ஒன்றுபட்டு ஒற்றுமையா போராடுவோம். ஆனா அதுல இந்த மாதிரியான மலினமான அரசியலை செய்ய நினைக்காதீர்கள் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று உங்களிடம் அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.